Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் ரேணுகா மேடம். அவங்க குபேர கலச அறக்கட்டளையின் உறுப்பினர். இவங்க பேச இருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்ட லக்னம் அதனுடைய பலன் அப்படிங்கிறது. உண்மையிலேயே நம்ம டீமில் எல்லாரும் பேசுனதை விட இவங்க பேசுகிற இந்த கொங்கு தமிழ் நிறுத்தி நிதானமாக அழகாக தெளிவாக பேசுகிறாங்க. வரவே மாட்டேங்குது, நமக்கு மட்டும்தான் அற்புதமாக பேசுகிறாங்க. ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் மேடை பேச்சு ஃபஸ்ட்டாக இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பேசுனாங்க. இப்போ மைக்கு கொடுங்கம்மான்னு சொன்னால் கூட விட மாட்டாங்கன்ற அளவுக்கு அந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அற்புதமாக பேசுகிறாங்க. நன்றியை தெரிவித்துக்கிட்டு அவங்க பேசுவாங்க. வாங்கம்மா.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வளர்க jothidam. சரி, நன்றிங்க சார். சரி, இன்னைக்கு 17வது குபேரகரச அறக்கட்டளை நடத்தும் கருத்தரங்கத்துக்கு வந்து இன்னைக்கு பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும், எனக்கு jothidam சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும், இன்று எனக்கு பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் சிறந்தார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேனுங்க. இன்னைக்கு நான் பேச வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா லக்ன பலன். லக்ன பலன் எப்படி, அதுவும் அதிர்ஷ்ட லக்ன பலன் எப்படிங்கிறத தான் நம்ம தலைப்பே. பொதுவாகவே எல்லாத்துக்குமே விதி, மதி, கதி இது மூணுமே நல்லா இருக்கணும். விதிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே லக்னம்தான். லக்னம் நல்லா இருந்தால் அந்த ஜாதகர் என்னைக்கு இருந்தாலும் ஜெயிச்சிருவார். ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு எல்லாருமே எல்லார் மாதிரி இருந்துட மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தில் உயர்ந்து இருப்பாங்க, தாழ்ந்தும் இருப்பாங்க. ஆனால் எல்லாத்தோட எதிர்பார்ப்பு, எல்லாத்தோட நோக்கம், எல்லாத்தோட எண்ணம் என்னன்னா எல்லாரும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். எத்தனையோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ட்ரெண்டில் போயிட்டுருக்குறாங்க. ஒருத்தர் ஜோதிடத்தை நோக்கி போனால், ஒருத்தர் தொழிலை நோக்கி போகிறோம், ஒரு படிப்பு, கல்வி, ஆசிரியர், டீச்சர், ஆசிரியர், மற்றபடி பல்வேறு துறையில் எல்லாருமே ஜெயிச்சிட்ருக்குறாங்க. இருந்தாலும் எல்லாத்தோட ஜெயிச்சு வெற்றியை கண்டாலும் எல்லாத்தோட எதிர்பார்ப்பு நம்ம யாருமே ஜோசியரை நாடாமல் இருக்கவே மாட்டாங்க. எல்லா கடவுள் நம்பிக்கையே இல்லை, ஜோசியமே வேண்டாம், ஜோசியத்தை பற்றி எனக்கு அவ்வளவு நம்பிக்கையே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட ராசிபலன் சொல்லும் போதோ ஜோதிட கருத்துக்களை போய் நம்ம போக்குவரத்துலேயோ ஒரு ரயில்வே பயணத்துலேயோ பஸ் பயணத்துலேயோ பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஆனால் அவங்க கவனம் பூரா ஏங்க எப்படி இருக்குங்க இந்த வருஷம் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி எல்லாம் சிம்ம ராசிக்கு கடக ராசிக்கு வேற விட்டுட்டு போகுதுங்கிறாங்க, இனிமேல் கொட்டுமுங்களா, ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குதுங்க. எல்லாரும் அதெல்லாமே இருந்தாலும் அவங்கவுங்க ஜாதகத்தில் வெற்றி ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்கவுங்களுக்கு லக்னம் நல்லா இருக்கணும்.
லக்னாதிபதி நல்லா இருக்கணும். சரி, எல்லாத்து ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, எந்த ஜாதகத்திலையும் லக்னம் கெட்டுருச்சுன்னு சொல்ல முடியாது. லக்னாதிபதியே நீசமானாலும் அந்த நீசமான அதிபதியே 5 குடையவனோ 9 குடையவனோ பார்த்தா அந்த லக்னம் ஜெயிக்கும். அதனால லக்னாதிபதி நீசமுங்க, என்னோட லக்னாதிபதி வேற 6 8க்கு போயிருச்சு, 12க்கு போயிருச்சு, அங்கே போயிருச்சு, இங்கே போயிருச்சு, எங்கே வேணாலும் போகட்டும், லக்னமே நீசமாகட்டும். ஆனால் விதி என்னன்னா, விதி அதாவது விஷமன்னு ஒன்று இருந்தால் அதை முறிக்கிறதுக்கு மருந்துன்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி லக்னாதிபதியே நீசமானாலும் 5ஆம் அதிபதியோ பாக்யாதிபதியோ உச்சம் பெற்ற கேந்திராதிபதியோ பார்த்தா அந்த லக்னம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, லக்னம் எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் மனுஷனை இழுத்துட்டு போயிடும் பிரபஞ்சம். அந்த லக்னத்தை ஜெயிச்சு கொண்டு வந்துடும். அதிர்ஷ்ட லக்னம் அப்படிங்கிறது எப்படி? அதிர்ஷ்ட லக்னம்னா என்ன? அதிர்ஷ்ட லக்னம்னு புதுசாக ஒன்று இருக்குதே, அது என்ன பலன், அது எப்படி அப்படின்னா, பொதுவாகவே எல்லாரும் லக்னத்தை பார்த்தாலும் இந்து லக்னம்னு ஒன்று இருக்குது. இந்து லக்னம் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்து லக்னம். அது ஒரு கணிதம் மூலமாக ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அனைத்து ஜாதகருக்கும் இந்து லக்னம் எப்படி ஜென்ம லக்னம் ஜென்ம ராசி அப்படின்னு இருக்குதோ அதே மாதிரி இந்து லக்னம்னு ஒன்று கண்டிப்பாக உண்டு. அந்த இந்து லக்னம் எப்படி அப்படிங்கிறத எடுக்கிறதுக்கு ஒரு சில பல கணிதங்கள் எல்லாம் இருக்குது. அந்த கணிதங்கள் எல்லாம் போட்டு அவங்கவுங்க ஜாதகத்துக்கு எது இந்து லக்னம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணுமுங்க. அப்படி கண்டுபிடிச்சிட்டு அந்த இந்து லக்னத்தில் சுபர்கள் இருந்து கிரகம் நடத்தினா ஜென்ம லக்னாதிபதி என்ன ஆனாலும் என்ன எந்த இடத்துக்கு எப்படி போனாலும் இந்து லக்னத்தில் இருந்து ஒரு சுபகிரகம் திசை நடத்தினால் நிச்சயமா அது மனித வாழ்க்கையில நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கறதுல எல்லளவு மாற்றம் இல்லை. கண்டிப்பா இந்து லக்னம் ஒவ்வொரு ஜாதகரையும் மேன்மைப்படுத்தக்கூடியது. அந்த இந்து லக்னம் வேலை செய்யாம கண்டிப்பா இருக்கவே இருக்காது. இப்ப பொதுவா எனக்கு கடக லக்னமுங்க, கடக லக்னம் சிம்ம ராசி. எனக்கு இந்து லக்னம் பார்த்தீங்கன்னா விருச்சக லக்னம். அதே மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துக்கு நம்ம கணக்கு போட்டு எடுத்துக்கலாம். இந்து லக்னத்தை எடுக்க முடியாது, இதெல்லாம் பார்க்க முடியாதனால இல்லை, கண்டிப்பாக ஒரு கணிதம் வாரியாக அதை கணக்கு போட்டு அவங்கவுங்க லக்னத்தை எடுக்கணும். விருச்சக லக்னம், எனக்கு விருச்சக லக்னத்தில் குரு போன கோச்சார குரு என்னுடைய ஜனனகால குரு மேலே போய் பயணம் பண்ணும் காலத்தில் ஜோதிடத்தில் நான் உள்ளே வந்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த பயணம் பண்ணின ஒரு வருட காலம் எனக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு மேன்மை எல்லாமே நல்லதாக கொடுத்துச்சு. வாழ்க்கையோட டோட்டல் மாற்றத்தை கொடுத்தது அந்த இந்து லக்னத்தில் கோச்சார குரு பயணம் பண்ணும்போது. அதே மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இந்து லக்னத்தில் இருந்து சூரியன் திசை நடத்துச்சுன்னா அவங்க முதல் அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அரசியல் ரீதியான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், அரசியல் அதிகாரம், இது மாதிரி ஒரு நல்ல ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடியது. இந்து லக்னத்திலிருந்து அந்த சூரியன் 6 வருஷ திசை நடத்தும் போது வாழ்க்கை தரம் நல்ல ஒரு மேன்மைக்கு போகும், வாழ்க்கை தரம் நல்ல ஒரு முன்னேற்றம். அந்த காலகட்டங்களில் அந்த இந்து லக்னமாகப்பட்டது உங்க ஜென்ம லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சா அதோட பலன் 80% இருக்கும், 20% மட்டுமே இருக்காது. ஆனால் அந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு கௌரவத்தை தேடி கொடுக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகமும் சந்திரன் இருந்தால், இந்து லக்னத்தில் சந்திரன் இருந்து திசை நடத்தினா, அதுவும் வளர்பிறை சந்திரனா இருந்து திசை நடத்தும் போது அதெல்லாம் சொல்றதுக்கு மாளாது. பயங்கரமான நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுத்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதகத்தையும் எல்லாம் நம்ம கணக்கு போட முடியாது. நம்ம இப்போது தமிழகத்தில் இப்போ வரையிலும் சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடியவர் நடிகர் ரஜினிகாந்த். அவர் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னமுங்க. சிம்ம லக்னம், மகர ராசி, திருவோண நட்சத்திரம். அவர் பிறக்கையில் சந்திர மகாதிசை நடந்திருக்கும். அவர் எங்கேயோ பிறந்தார், எங்கேயோ வளர்ந்தார். ஆனால் இன்னைக்கு வரையிலும் அவர் உயிர் மூச்சு காத்து இருக்கிறது அப்படின்னு எனக்கு பாடுபட்டு சோறு போட்டு இன்னைக்கு வளர்த்துனது பூரா தமிழகம்தான் சொன்னாங்க. அதில் நூலளவு கூட மாற்றம் இல்லை. இன்னைக்கு தமிழகத்தில் சூப்பர் ஸ்டாருங்கிறது தெரியாதவர் யாரும் இல்லை. நல்ல ஒரு மனிதர், அற்புதமான மனிதர், நல்ல ஒரு அவருக்கு நிகராக யாரும் இருக்க முடியாது. அவர் பார்த்தீங்கன்னா சந்திரன் திசையில் அவர் பிறந்திருக்காரு. அவரோட குரு திசையில் பார்த்தா அவருக்கு வயசு 31 வயசு. அவரோட இந்து லக்னம்ங்கிறது ஜென்ம லக்னம் சிம்மம், ஜென்மராசி மகரம், திருவோண நட்சத்திரம். ஆனால் அவரோட இந்த லக்னம் கும்பம். அவருக்கு இந்து லக்னத்திலேயே கும்பத்தில் குரு இருக்கார். அவர் சந்திர திசையில் பிறந்தார். ஆனால் அவர் குரு திசை அவருக்கு நடக்கையில் அவருக்கு வயசு 31. அந்த 16 வருட காலமும் தமிழ்நாட்டில் அவர் அடிச்சுக்க ஆளே இல்லை. அவரோட வளர்ச்சி பொருளாதாரத்துலேயும் சரி, பணங்காசுலேயும் சரி, பேர் புகழ்லையும் சரி, நல்ல ஒரு பேர் புகழ் கௌரவத்தை தேடி கொடுக்கக்கூடிய நட்சத்திர லக்னமே இந்து லக்னம். அதில் எல்லாத்துக்குமே அந்த மாதிரி இந்து லக்னம் வந்து வாழ்க்கை தரத்தையே மாற்றி விட்டுரும் கண்டிப்பாக. அப்படி வாழ்க்கை தரத்தை மாற்றி விட்ட இந்து லக்னம் என்னென்ன கிரகம் இருந்தால் மட்டும்தான் கொடுக்குமுங்களா? இப்போ இந்து லக்னத்தில் சரி சாருக்கு கும்பத்தில் குரு இருக்குது, குரு தசை அவரை வளர்த்தி விட்டுருச்சு. சரி, அப்போ எல்லாத்துக்கும் இந்து லக்னத்தில் கிரகம் இருந்தால் தான் நம்மளுக்கு வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டால் அது உண்மைதான். எல்லாத்துக்கும் இருக்கிறத விட இந்து லக்னத்தை ஏதோ ஒரு கிரகம் பார்க்கணும், சுபர்கள் பார்க்கணும், சுபர்கள் பார்க்கணும். இந்து லக்னமா அந்த லக்னத்தை வந்து இப்போ எல்லா கிரகத்துக்கும் பார்வை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த லக்னத்து பல கிரகங்கள், அது சுப கிரகங்கள் பார்த்தா அந்த லக்னத்துல இருந்து கிரகம் திசை நடத்த டீமு. இப்போ சனி பகவான் பார்க்குது அப்படின்னா சனி பகவான் பார்க்கும் காலகட்டங்களில் அவங்களுக்கு நல்ல திசை, நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி அவங்க ஜாதகத்தில் சனி திசையோ, ஒருவேளை செவ்வாய் பார்க்குது அப்படின்னா செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ, மற்ற சனி திசை நடந்து அவருக்கு சனி பார்த்துச்சுன்னா சனி, அதாவது ராகு திசை நடக்குதுங்க. ஆனால் அவரு இந்து லக்னத்தை வந்து செவ்வாய் பார்வை செலுத்துது அப்படின்னா ராகு திசையில செவ்வாய் புத்தியில அவருக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்து லக்னத்தை குரு 9ஆம் பார்வையா பார்க்கிறாரு அப்படின்னா அந்த குரு எங்கெங்க எந்த கிரகம் திசை நடத்தினாலும் 9 பேர் புத்தி நடத்த தானே செய்கிறாங்க. அந்த புத்தி இந்து லக்னத்தை பார்க்கிற கிரகத்தோட புத்தி நடக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதனால ஜென்ம லக்னத்துக்கு எந்த அளவுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்து லக்னம் பல மடங்கு வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி எனக்கு நெருங்கிய நண்பர் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா அவர் மீன லக்னத்தில் பிறந்திருக்காரு, கன்னிராசி, உத்தர நட்சத்திரம். அவருக்கு பார்த்தா லக்னத்துக்கு பாதகஸ்தானத்தில் ராசி இருக்கு, லக்னத்துக்கு பாதகஸ்தானத்தில் ராசி இருக்கு. அவர் பிறந்தது சூரியன் திசை. அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்து லக்னம் கும்பமாக வருது. அவருக்கும் கும்பம் தான் இந்து லக்னம். ஆனால் கும்பத்தில் பார்த்தா அவருக்கு கிரகமே இல்லை. ஆனால் அந்த நண்பருக்கு பார்த்தீங்கன்னா மீன லக்னத்துக்கு பாதகஸ்தானத்தை சந்திரன் பார்த்தீங்கன்னா அவருக்கு லக்னத்துக்கு பாதகஸ்தானத்தில் சந்திரன் இருக்குது. பொதுவாகவே லக்னத்துக்கு பாதகஸ்தானம் வேலை செய்யுன்னு சொல்லுவோம். கன்னிராசி, உத்தர நட்சத்திரம், பிறக்கில சூரியன் திசை எல்லாமே எசக்கு பிசக்கா இருந்தாலும் ஆனால் அந்த கும்ப லக்னத்தில் அவருக்கு இந்து லக்னத்தில் எந்த கிரகமுமே இல்லை. ஆனால் அதையும் வந்து தனுசுல இருந்து சனி பார்க்குது. மீன லக்னத்துக்கு 9 குடைய செவ்வாய் அதுலேயே ஆட்சியாகி 4ஆம் பார்வையா இந்து லக்னத்தை பார்க்குது. இப்போ அவருக்கு லக்னத்துக்கு லக்னாதிபதியான குரு மிதுனத்துல இருந்து 9ஆம் பார்வையா கும்பத்தை பார்க்குது. அப்போ இந்து லக்னத்துல கிரகமே இல்லைனாலும் அந்த பார்க்கக்கூடிய கிரகங்கள் அவருக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நல்ல ஒரு நண்பர்கள் இருந்து இப்போ அவருக்கு நடக்கிறது பார்த்தா செவ்வாய் புத்தி. இப்போ கரண்ட்டில் அவருக்கு செவ்வாய் புத்தி நடந்துக்குது. கும்ப லக்னத்தை 4ஆம் பார்வையாக பார்க்கறதுனால மிகப்பெரிய ஒரு கார் வாங்கியிருக்கார். அதே மாதிரி இந்து லக்னத்தில் கோச்சார குரு என்னைக்கு பயணம் பண்ணிட்டு இருந்துச்சோ அதே இடத்துல இன்னைக்கு அந்த கோச்சார சனியும் கும்பத்தில் போயிட்டு இருக்கு, 11ஆம் அதிபதியும். அதனால அவருக்கு பொருளாதாரத்திலையும் சரி, அவர் மிகப்பெரிய மருத்துவ ஜோதிடர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் வாழ்க்கையும் பொருளாதாரத்தையும் வளர்ச்சி பண்ணி கொடுத்தே இந்து லக்னம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னம் வேலை செய்யற மாதிரி இந்து லக்னம் 100% வேலை செய்யும்.
இந்து லக்னத்தை எப்படியெல்லாம் ஆக்டிவேட் பண்ணணும்? சரி, கும்ப லக்னம் இந்து லக்னமாக, மேஷ லக்னம் இந்து லக்னமாக வந்துச்சுன்னா அதுக்கு பாக்கியஸ்தானத்தை நம்ம பொதுவாகவே ஜென்ம லக்னத்துக்கு பாக்கியஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகே, அதே மாதிரி ஆனால் இந்து லக்னத்தை பொறுத்தளவு எந்த லக்னமோ அந்த லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணணும். ஆக்டிவேட் பண்ணும்போது அந்த ஜாதகர் வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு பொருளாதாரத்தை அடையலாம். இப்போது மேஷமாக, அதாவது இந்து லக்னத்தில் சூரியன் இருந்தால் அரசு, அரசாங்கம், குழந்தைகள் பிறக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கும். அதே மாதிரி இந்து லக்னத்துக்கு சந்திரன் இருந்தால் ஒரு பொருள், இடம், தடம், வீடு, வாசல் அப்படின்னா ஒன்று விற்கக்கூடிய சூழ்நிலை வரும், விற்று அடுத்து வாங்கக்கூடியதில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். இந்து லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் நிலபுலன், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழிலில் அவங்க நல்ல ஒரு வளர்ச்சி அடையலாம். குழந்தைங்களா இருக்கையில் செவ்வாய் திசை வந்தால் அவங்கள மருத்துவத்துறைக்கு படிக்க வைக்கலாம். இல்லை அவங்க ஒரு 35 வயசு 40 வயசு புதுசாக தொழில் ஏதாச்சும் தொடங்கலாம் அப்படின்னா அவங்க சிவில், கட்டடம், கன்சல்டிங் சம்மந்தப்பட்டது நல்ல ஒரு வளர்ச்சி, பிரம்மாண்டமான பெரிய பெரிய ஆர்டர்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் இந்து லக்னத்திலிருந்து செவ்வாய் திசை நடத்தியில. இதே மாதிரி இந்து லக்னத்திலிருந்து புதன் திசை நடத்துச்சு அப்படின்னா அவங்க வந்து சிட்பண்ட்ஸு, ஃபினான்ஸு, ரெண்டாவது இந்த மார்க்கெட்டிங் எல்லாம் இருக்குது இல்லைங்க, அது சம்மந்தப்பட்ட தொழிலில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். நிச்சயமாக இந்த லக்னத்தில் இருந்து புதன் திசை நடத்தினா, ஐயோ கடன் வாங்கி ஏனுங்க இப்போத்தானுங்க சனி திசையில் நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் கிடக்கிற நீங்கள் வேறு அடுத்தது புதன் தசை வேறு இந்து லக்னத்தில் வருங்கிறீங்க. ஏற்கனவே 10 லட்ச ரூபா கடனில் இருக்குது, இதில் வேறு நீங்கள் என்ன மாதிரி தொழில் செய்ய அந்த மாதிரி தொழில் செய்கிறீங்க, நம்பி செய்யலாமா அப்படின்னு கேட்டால் 100% நம்பி செய்யலாம். உங்களுக்கு நல்ல வழியவே கொடுக்கும் இந்து லக்னத்தில் இருக்கும் புதன். அதனால கடன் வாங்கி செய்யறதுனால தப்பொன்னு இல்லை. இந்து லக்னத்தில் புதன் இருந்தால் நீங்கள் உங்கள் விரலுக்கேற்ற மாதிரி கடன் வாங்கி உங்கள் தொழிலை வளர்ச்சி பண்ணலாம். சிட்பண்ட்ஸு, மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி குரு இருந்தாலும், இந்து லக்னத்தில் குரு இருந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு என்ன மாதிரி தொழில் செய்யலாம் அப்படின்னா இவங்க வந்து நல்ல ஒரு பொருளாதாரத்தை பொறுத்து சிம்பிளாக இருக்கிறவங்களா இருந்தால் சின்ன ஒரு ஹோட்டல்ல இருந்து, ஒரு டியூஷன் சென்டர்லேருந்து, கல்வி தொழில்நுட்பம் சார்ந்ததிலிருந்து எதுவுமே அவங்கவுங்களுக்கு என்னென்ன தொழில் தெரியுமோ அதை வச்சு தான் முன்னுக்கு வரணும். தெரியாத ஒரு தொழிலெல்லாம் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி சனி திசை, இந்து லக்னத்திலிருந்து சனி பகவான் திசை நடத்தினார் அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி அவங்களுக்கு. இல்லாதவங்க பல ஆட்களை வச்சு வேலை வாங்கக்கூடிய தொழில், 100 பேர் 200 பேருன்னு சொல்லி அடிமை ஆட்களாக வந்து வேலை செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க தொழிலும் பொருளாதாரமும் வளர்ச்சி அடையும். அந்த அளவுக்கு வளர்ச்சி பண்ணி நடத்தி கொடுக்கும்.
ராகு கேது இந்து லக்னத்தில் இருக்காங்க அப்படின்னா ராகுக்கு மட்டும் இந்து லக்னத்தில் ராகு இருந்தால் ஆகாது. ராகுவோட பார்வை மட்டும் இந்து லக்னத்துக்கு ஆகாது. அது மட்டும் விதிவிலக்கு உண்டு. அது இந்து லக்னத்தை ராகு பார்த்தால் அதற்கு உண்டான பரிகார நிவர்த்தி நம்ம செய்யணும். பரிகார நிவர்த்தி செஞ்சு ஒவ்வொரு ஜாதகரும் அவங்கவுங்க ஜென்ம லக்னம் எதுவோ அந்த ஜென்ம லக்னத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணணுமோ அந்த மாதிரி இந்து லக்னத்தை ஆக்டிவேட் பண்ணி அவங்கவுங்க பொருளாதாரத்தையும் வாழ்க்கையும் மேன்மையும் வளர்ச்சியடைய செய்யணும். சரி, ஓகே. அடுத்தது இப்போ இந்து லக்னத்தை பற்றி மட்டும், இந்து லக்னம் எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்து லக்னத்திலிருந்து பொருளாதாரம் மகாலட்சுமி லக்னம்னு சொல்லக்கூடிய இந்த இந்து லக்னமாகப்பட்டது. கட்டாயமாக எல்லாருமே அவங்கவுங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அவங்கவுங்க ஜாதகத்துக்கு எது இருக்குதோ அதை வந்து ஆக்டிவேட் பண்ணி செயல்பாடுகளை செய்யணும். பொதுவாகவே இந்த மகாலட்சுமி லக்னத்தை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை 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 ஒவ்வொரு போன நம்ம கருத்தரங்கத்திலேயே சொல்லியிருக்கோம், மகாலட்சுமி போற்றி சொல்லி 108 போற்றிகள் சொல்லி மகாலட்சுமிகள் போற்றி சொல்லி இந்த பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைய செய்யலாம்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த மகாலட்சுமியோட லக்னத்துக்கு வந்து பெருமாள் வழிபாடு செய்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம ஒரு பெருமாள் சயனக்கோலத்தில் இருக்கிற பெருமாள் தரிசனம் பண்ணிட்டு, ரெண்டாவது இந்த 108 5 ரூபா காயின் எடுத்து மகாலட்சுமி போற்றி சொல்லி ஒவ்வொரு ஜாதகத்தையும் வலுப்படுத்திக்கணும். அது வந்து பொருளாதாரத்தையும் சரி எல்லா விஷயத்தையும் மேன்மையடை செய்யும். சரிங்க, இன்னைக்கு இந்து லக்னத்தை பற்றியும் ஜென்ம லக்னத்தை பற்றி நிறைய பார்த்துட்டோம். இனி புதுசாக சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை. இதோட என்னுடைய பேச்சை நிறைவு பண்ணிக்கலான் இருக்கேன். பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் குபேரகலச அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கும் என் சிரம்தார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு அடுத்த கருத்தரங்கத்தில் பார்த்துக்கலாம். நன்றி. இந்த ஜோதிடத்தில் லக்னத்தை பற்றியோ மற்ற ஜாதக ரீதியாக உங்கள் சந்தேகங்கள் எனக்கு கேள்வி தெரிஞ்சுக்கணும் கேட்கணும் அப்படின்னா என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸ்ரீ கன்னிமார் jothidam, PS Renuka, Rajaji வீதி, காங்கேயம். என்னுடைய தொலைபேசி எண் 9965371275, 9965371275. ஓகே, நன்றி, வணக்கங்க.
மிக அற்புதமாக அதிர்ஷ்ட லக்னமும் அதனுடைய பலன் அப்படிங்கிற தலைப்பில் பேசிய ரேணுகா மேடம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு லக்ஷ்மி அம்மா பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அங்கே இருப்பாரு.
இங்கிட்டு வாங்க.